Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மேக்சிமம் கட்சியில் பிளவோ கூட்டணியில் பிளவோ இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள மேக்சிமம் 1967 6% தான். எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ சேலத்தில் 38% வாக்கெடுத்த அதிமுக திருநெல்வேலியில் 8% போயிருக்கா. விழுப்புரத்தில் 35% வாக்கெடுத்த அதிமுக ராமநாதபுரத்தில் 9% போயிருக்கா.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
விஜயை லெஃப்ட் ஹேண்டில் உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணிட்டாரு, விக்கிரவாண்டில் விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணிட்டாருங்கிறத ஒத்துக்கிட்டீங்களா?
அப்ப 26ல அதே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவாங்களா?
எஸ்.
விஜயை நீங்க இந்த அடி அடிக்கிறீங்க, ஆனா ரஜினிக்கு இதே தானே பேசுனீங்க.
காங்கிரஸ் கட்சி 10 எம்பியை தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிக்க கெப்பாசிட்டி உள்ள கட்சி திருநாவுக்கரசு அண்ணன் ரஜினியை காட்டி ஸ்டாலின்ட்ட 10 சீட்டு வாங்குறாரு. பாஜக அவங்களும் தயாராக இருந்தாங்க. இன்னொன்று சொல்லட்டா, பாஜக எவ்வளோ சீட்டு கொடுக்கலான்னு ரஜினி சொன்னாருன்னு சொல்லட்டா?
சொல்லுங்க. மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலை.
நலமா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கிறேம்மா.
கூட்டணி அப்படிங்கிறது இப்போ பெரிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நகர்வுக்கு கட்சிகள் போக ஆரம்பித்து விட்டது. இப்போ சமீபத்தில் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது 200 தொகுதிகள் அல்ல, 234 தொகுதிகளிலும் நாம் வெல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம், எந்த கூட்டணி வந்தாலும் உறுதியாக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவருடைய பேச்சிலிருந்து பார்க்கும்போது என்னென்ன கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, திமுகவுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் 2024 48% வாக்கு கிடைக்கும்னு நான் சொன்னேன். என்னோட ஒரு அசஸ்மெண்ட் படி 35 இடங்களில் வெற்றி பெறுவாங்க, 4 இடங்களில் போட்டி இருக்கும்னு சொன்னேன். போட்டி உள்ள 4 இடங்களுமே அவங்க ஜெயித்துட்டாங்க. 48%ங்கிறது 47% வந்தாங்க. 47%லேயே அனைத்து இடங்களையும் அவங்க வெற்றி பெறதுக்கு காரணம் அது அவங்களுக்கு எதிரான வாக்குகள் வந்து மூன்றாக பிரிஞ்சது தான். அதுதான் முக்கிய காரணம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வந்து 45%க்கு குறையாமல் வாக்குகளை எடுப்பாங்க. அரௌண்ட் 45% ஓட்ஸ் அவங்க எடுப்பாங்க. நான் ஏன் இங்கே உங்களுக்கு 45ன்னு நான் இதை ஒரு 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 லைனை வச்சு நான் சொல்கிறோம்னா, கடந்த மக்களவைத் தேர்தல் வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்தது. ஒரு ஸ்டாலின் முதல்வரை முன்னிறுத்தி தான் அந்த தேர்தல் நடந்தது. தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோம், ஸ்டாலினுக்கு வாக்களிங்கன்னு ஸ்டாலினை முன்னிறுத்தி ஸ்டாலினை பிரபலப்படுத்தி தான் அந்த களம் இருந்தது.
ஆனா மோடி ஃபேக்டர் இருந்ததுல்ல.
கண்டிப்பாக மோடி
இங்க இப்ப நீங்க முன்னிறுத்தினாலும் யார் அங்க வரணும் வரக்கூடாதுங்கிற நிர்ணயிக்கிற தேர்தலா தானே இருந்தது இது.
கண்டிப்பாக அது மக்களவைத் தேர்தல் தான் மோடி ஃபேக்டர் இருந்தது. ஆனால் அதில் அதிமுக வந்து ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு ஜாதிய தாக்கங்கள் அங்கே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. கலைஞர் மறைவுக்கு பிறகும் ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகும் ஜாதிய தாக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதை வந்து இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற மாதிரி பலரும் மறைச்சி திமுக அண்ணா திமுகன்னு அவங்க ஒரு மேனியாவில் கனவுலே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய கேள்வி இதுதான். எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ சேலத்தில் 38% வாக்கெடுத்த அதிமுக திருநெல்வேலியில் 8% போயிருக்கா? விழுப்புரத்தில் 35% வாக்கெடுத்த அதிமுக ராமநாதபுரத்தில் 9% போயிருக்கா? சிதம்பரத்தில் 36% வாக்கெடுத்த அதிமுக தேனியில் 13% போயிருக்கா? இந்த மாதிரி ஒரு யூனிஃபார்மிட்டி இல்லாமல் 77 மக்களவை தேர்தல்னாலும் சரி, 2014 மக்களவை தேர்தல்னாலும் சரி, எந்த தேர்தலையாவது தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலைமை அதிமுகவுக்கு இருந்திருக்கா?
இப்ப கால சூழ்நிலை மாறி இருக்குல்ல.
கால சூழ்நிலை ஜாதிய ரீதியாக போயிட்டு 10.5 ஒரு ஜாதிக்கு கொடுத்ததில் தென் மாவட்டங்களில் கடுமையான எதிர்ப்பு, அங்கே சிங்கிள் டிஜிட் போகிறாங்க. 10.5 வாங்கின ஜாதி எங்களுக்கு தான் பெருமை, எங்களுக்கு பயந்து எங்களுக்கு பெருமையை தந்தாருன்னு அவங்க 38, 35, 36ன்னு போடுறாங்க. அளந்து பாருங்க, 10.5 கொடுத்தால பலனடைந்த ஜாதிகள் இந்த 3 தொகுதியிலும் இருக்காங்களா? அந்த சிங்கிள் டிஜிட் போன இடங்கள்ல என்ன ஜாதி இருக்கான்னு பாருங்க, அப்போ தெரியும். அப்போ எம்ஜிஆர் அரசியல் வேறு, ஜெயலலிதா அரசியல் வேறு, இன்னைக்குள்ள அரசியல் வேறுங்கிறது தான் நான் சொல்கிறேன். அப்போ மக்களவை தேர்தலிலே இப்படி ஒரு முடிவுன்னா அது மக்களவை தேர்தலுக்கான ஒரு தன்மையில் 2024 மக்களவை தேர்தல் நடக்கலைங்கிறதான் என்னோட பார்வை. இதில் யாராவது நான் சொல்ல தவறு இருந்ததுன்னா எம்ஜிஆர் காலத்திலேயோ ஜெயலலிதா காலத்திலேயோ இப்படி சேலத்தில் ஒரு தீர்ப்பு, திருநெல்வேலியில் ஒரு தீர்ப்பு, விழுப்புரத்தில் ஒரு தீர்ப்பு, தேனியில் ஒரு தீர்ப்பு, சிதம்பரத்தில் ஒரு தீர்ப்பு, ராமநாதபுரத்தில் தீர்ப்புன்னு ஏதாவது ஆதாரம் கொடுங்க. சும்மா நீங்கள் பொய்யா போலியா பேசிகிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நான் சொன்னது தவறுன்னா, என் டேட்டா தவறுன்னா யாராவது ஆதாரம் கொடுக்கலாம். நான் அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஒரு யூனிஃபார்மாக ஒரு வேவ் மாதிரிப்பட்ட ஒரு மக்களவைத் தேர்தல் மாதிரி 2024 நடக்கலை. பல அரசியல் கூறுகள் அதுக்குள்ளே இருக்குங்கிற அடிப்படையில் தான் சொல்கிறேன். அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், திமுக கழகம் எவ்வளோ சீட்டு ஜெயிப்பாங்கன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ண விரும்பலை. பட் 45% வாக்கு வந்து இதே அணி இன்டாக்டாக இருப்பாங்க, இருக்கிற பட்சத்தில் அவங்க எடுத்துருவாங்கிறத என்னோட கணக்கு.
அப்ப பிரிக்கிறதுக்கு எதிர்த்தரப்புல சீமான் உட்பட இருக்கிறாரே சார், 8% எடுத்து அவர் இருக்கிறாரு, விஜய் வர்றாரு, அதிமுக பாஜக கூட்டணி வருது. இவ்வளவும் பிரிக்கும் போது நீங்க அப்படியே 45% அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியும்?
47 எடுத்தவங்க அவங்க கூட இன்னும் கூட்டணி கட்சிகள் கூட சேரலாம். அந்த இடத்துல அரௌண்ட் 45ங்கிற கருத்தை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் சொல்கிறது சரியாக இருக்கும்னு நான் நினைக்கக்கூடியவன். அரௌண்ட் 48 நான் சொன்னேன். மோடி பிரதமராக வரணும்னு நின்று நான் இந்தியா ஃபுல்லாக மோடிக்காக உழைச்ச அந்த காலகட்டத்திலே அரௌண்ட் 48 வருவாங்கன்னு நான் சொன்னேன். 47 வந்தாங்க. அதே மாதிரி நான் சொல்றது சரியாக இருக்கணுங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு கொண்டவன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு தெளிவான ஒரு நிலைப்பாட்டோட பணபலத்தோட கூட்டணி பலத்தோடு இருக்கிறது MKStalin தான். கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் ஒன்றா நின்னாங்க, காஞ்சிபுரத்தில் ஒன்றா நின்னாங்க. ஈரோடு கிழக்கு வேட்பாளர் அவர் பதவி ஏற்கும்போது வந்து எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒன்றா வந்து நின்னாங்க. ஸோ அவங்க இன்டாக்டாக இருப்பாங்க, வெற்றி பெறுறது வரை அவங்க இருப்பாங்கங்கிற என் கருத்தில் இன்றைக்கி மாற்றம் இல்லை. அந்த வெற்றி தொடர்றது வரை அந்த கூட்டணி தொடருங்கிற என் கருத்தை தான் இன்றைக்கி நான் முன் வைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு 45% ஒரு வாக்கு வலிமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். சீட்டு 47% 39 எம்பியும் ஜெயித்தாங்க. ஒரு 8 அசம்பிளி செக்மெண்ட்டை தான் வீழ்ந்தாங்க. ஆனால் சீட் கன்வெர்டபிலிட்டிங்கிறது கூட்டணி எப்படி அமையுதுங்கிறத பொறுத்து தான் சொல்ல முடியும். அந்த கூட்டணி செட்டில் ஆன பிறகு தான் சீட் கன்வெர்டபிலிட்டியை பற்றி திமுக அணிக்கு சொல்ல முடியும்.
இல்ல, அந்த கூட்டணி தான் சார் இப்போ நம்ம பேச வேண்டிய ஒன்றாக இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இந்த கூட்டணி திமுகவுடைய கூட்டணி, அதற்கான வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது. அதற்கு எதிராக இருக்கிறத மட்டும்தான் பிரிச்சுக்கிறாங்க, எதிர்முனையில இருக்கிறவங்க பிரிச்சுக்கிறாங்க. அப்படி பொருள் எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஆனா திமுகவோ திமுக கூட்டணியிலேருந்தோ எடுக்க மாட்டாங்களா? எதையும் பிரிக்கிறதுக்கு யாரும் வாய்ப்பு இல்லை.
திமுக பிளவு வந்துன்னா அது பிரிக்கப்படும். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வெளியேறினா அது பிரிக்கப்படும். மற்றபடி எந்தவித அரசியல் மாற்றமும் இல்லாமல் அதிகபட்ச ஆன்டி எஸ்டாப்ளிஷ் ஓட்டுங்கிறது தமிழ் மண்ணில் தமிழர் மொழியும் போன்றவங்களுக்கெல்லாம் தெரியும். அல்லது அவங்க கற்பனையிலே பார்த்துக்கிட்டு உள்ள ஆய்வு பண்ணாமல் கூட விட்டுருக்கலாம். 6% தான். 1962 பெருந்தலைவர் காமராஜ் தலைமைக்கு கிடைச்சது. அவர் முதலமைச்சராக இருந்தே தேர்தலை சந்தித்தார். கிடைச்சது வந்து 46% வாக்குகள். தேர்தலுக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நம்ம பக்கத்தில் ஜிம்கானா கிளப்பில் காமராஜ் சிலையை சென்னை கார்ப்பரேஷன் சார்பாக, திமுக மாநகராட்சி சார்பாக சத்யவணிமுத்தி அம்மையாரோட பவர் பொலிட்டிக்ஸ்க்கு ஈல்டாகி பேரறிஞர் அண்ணா பெருந்தகை நெஹ்ரு, பிரதமர் நெஹ்ருவை வரவழைச்சி அந்த சிலையை திறந்து வச்சார். சீஃப் மினிஸ்டருக்கு சிலையை எதிர்கட்சியோட பிரதான தலைவரான பேரறிஞர் அண்ணா பெருந்தகை திறந்து வச்சுக்கிட்டு தான் 4 மாதத்துக்கு பிறகு 62ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனார். அதுதான் அன்னைக்குள்ள ட்ரெண்டு. அப்போ 62 இருந்தது ப்ரோ இன்கம்பன்சி. நான் என்ன அதை சொல்கிறேன்னா, இப்போ முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகு காங்கிரஸ் வீழ்ந்ததெல்லாம் பொய்யான கட்டுக்கதைகளை பலரும் ஊடகத்தில் சொல்லும்போது, முதுகுளத்தூர் கலவரம் நடந்தது 1957, 1962 காமராஜ் சிலையை திறந்து வச்சுட்டு தான் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாருங்கிறது டேட்டா வரலாறு. அதைத்தான் நாம் சொல்கிறோம். அதுக்கு பிறகு 1967 தேர்தல் வருது. 67 தேர்தலுக்கு முந்தைய காட்சிகள் என்னென்னா, இந்தி போராட்டம், மாணவர்கள் துப்பாக்கிச்சூடு, மிகப்பெரிய மாணவர்கள் இளைஞர் எழுச்சி, அடுத்தபடியாக உணவு பற்றாக்குறை, அரிசி பஞ்சம், விலைவாசி உயர்வு. அடுத்து மக்கள் திலகம் எம்ஜிஆரை அண்ணன் எம்ஆர் ராதா துப்பாக்கியால் சுட்டுட்டாரு, காமராஜ் ஆதரவாளர் எம்ஜிஆரை சுட்டுட்டாருங்கிற பெரிய இது. அதனால் போலிங் அதிகமாக வந்தது. மல்டிபிள் ரீசன்ஸில் போலிங் அதிகமாக வந்தது, மக்கள் மாற்றத்தை விரும்பினது. அடுத்தபடியாக காமராஜ் ஏஐசிசி பிரசிடெண்டாக அந்த இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு போனதுனாலையும், திராவிட கழகத்தைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் காங்கிரஸுக்குள்ளே வந்து ஆதிக்கம் செலுத்தினதும், அது சார்காசன் சொல்லலை, சார்காசன் அதை சொல்கிறாரு ஐயா, அதில் உள்ள ஒரு எதிர்வினை, இப்படி எல்லா நெகட்டிவ்ஸ் வந்து ஒரு 7-8 நெகட்டிவ்ஸ் எல்லாம் சேர்ந்து காங்கிரஸுக்கு அடி வாங்குறது 6% வாக்குகள் தான். மேக்சிமம் ஒரு கட்சியில் பிளவோ கூட்டணியில் பிளவோ இல்லாமல் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள மேக்சிமம் 1967 6% தான். இதற்கு பிறகு உள்ள தேர்தல்களில் 71 ப்ரோ இன்கம்பன்சி, 80 ப்ரோ இன்கம்பன்சி, இப்படி ப்ரோ இன்கம்பன்சி ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் கூட அதோட தாக்கம் வந்து 5% குறைவாக தான் இதுவரை தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்திருக்குது. ஸோ கடந்த கால வரலாற்றை முன் வச்சு நாம் பார்க்கும்போது 42% வாக்கெடுத்த திமுக அணி கமல்ஹாசன் அங்கே சேர்ந்திருக்கும் போது என்னதான் அவங்களுக்கு வந்து 67 காமராஜுக்கு இருந்த மாதிரிப்பட்ட ஒரு எதிர்ப்பெல்லாம் வந்து ஸ்டாலினுக்கு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் MK Stalin அவர்களுக்கு வந்து கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு கூட இல்லை. கலைஞருக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து பல எதிர்ப்புகள்லாம் இருந்து அந்த எதிர்ப்புகளெல்லாம் ஸ்டாலின் வந்து சரி கட்டிட்டு தான் போகிறாரு.
ஆனா இப்போ பாருங்க, அமைச்சரவையிலேருந்து 2 அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கோர்ட்டோட ஒரு நெருக்கடி, இன்னொருத்தர் அவருடைய பேச்சுக்காக, இந்த ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு பக்கம் மற்ற அமைச்சர்கள் மேல வழக்கு முடித்து வைக்கப்பட்டதெல்லாம் திரும்ப வந்து தோண்டப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் எடுபடமா?
காமராஜின் ஒரு மாஸ் லீடர் இருந்த இடத்துல தனக்கு தோதா பக்தவச்சலன்னு ஒருத்தரை வச்சதும் 1967 ஆன்டி இன்கம்பன்சிக்கு ஒரு கூடுதல் காரணமாக இருந்திருக்கலாம். எல்லாமே சேர்ந்து 6% தானே வந்திருக்குது. ஸோ இந்த ஆன்டி இன்கம்பன்சி கட்சியில் பிளவோ கூட்டணியில் பிளவோ இல்லைன்னா மேக்சிமம் வந்து சுமார் 5% மேலே இல்லை, வரலாற்றில் இல்லைங்கிறது தானே உண்மை. நீங்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சியை ஸ்டாலினுக்காக எதிராக பேசக்கூடியவங்க வந்து ஈரோடு கிழக்கில் முதல்ல எலெக்ஷன் நடக்கும்போதே கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொன்னாப்புல. நம்ம தான் சொன்னோம் ஒரு ஓட்டுக்கு 2 ஓட்டுக்கு மேலே எடுப்பாங்க, செந்தில் பாலாஜி ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணிடுவாங்கன்னு சொன்னோம். பாராளுமன்ற தேர்தலையும் say no to drug and டிஎம்கேன்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. 25 சீட்டு அதிமுக ஜெயிக்குனாங்க, மணி பேக் ஆற்றல் அசோக்குமார் ஈரோட்டில் ஜெயிக்குன்னு தான் சொன்னாங்க. ஸோ இது இவங்க வழக்கமாக இவங்க ஆசைக்கு சொல்கிறது தான். நான் சொல்கிறது லாஜிக்கலாக டேட்டாவோட சொல்கிறேன், பிரசிடெண்ட்டோட சொல்கிறேன். நான் சொன்னது வந்து முன்னுதாரணப்படி சரி, இதை தாண்டி வேற முன்னுதாரணங்கள் எதுவுமே இல்லை. நான் லாஜிக்காக டேட்டாவோட சொல்கிறேன்.
ஆனா பாஜக திமுக ஆட்சியிலேருந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்காங்களே. சமீபத்துல அமித்ஷாவை போய் இவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பார்த்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு சில விஷயங்கள்லாம் வருதே சார், விஜய் அவர்களை கூட இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் பேசப்படுதே.
எல்லாம் பேசப்படுது, எழுதப்படுறது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாயிட்டு 19.5% மோடி எதிர்ப்பு வாக்குகள், பாஜக எதிர்ப்பு வாக்குகள் உள்ளே வந்ததை நாங்கள் வரவேற்கிறோம். சிபிஎம் வந்து ஆன்டி பிஜேபியை மேக்சிமைஸ் பண்ணும்போது மினிமைஸ் பண்ணதுக்கு அவர் எந்த காலத்திலையும் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறவர் வந்தது வந்து வரவேற்கத்தக்கது. சீட் கன்வெர்டபிலிட்டி, அலையன்ஸ் கெமிஸ்ட்ரியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லணும்னா சீட் ஷேரிங் எப்படி, அலையன்ஸ் இதெல்லாம் எப்படிங்கிறத பார்த்து தான் சொல்ல முடியும். அதற்கு we have to wait.
இல்ல வேற கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? உங்களுடைய அனுமானம் எப்படி இருக்கு?
விஜய்க்கு என்ன சீட்டு கொடுப்பீங்க? பலன் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன சீட்டு கொடுப்பீங்க?
பலம் நிரூபிக்காத விஜய்க்கு என்ன சீட்டு கொடுப்பீங்க? விஜய் எங்கே பலம் நிரூபிச்சிருக்கிறாரு? தலைவா படம் பிரச்சனைக்காக விஜய் வந்து கோயம்புத்தூரில் மோடியை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி 39% இருந்தவங்க 45% உயர்ந்துட்டாங்க. அப்போ ஜெயலலிதா விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு தானே ஜெயலலிதா 14 நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்புறம் விஜய் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தாரு. அவர்
இல்ல ஒன்று சொன்னீங்க, ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி
எஸ் சீமான் தான் பிரச்சாரம் பண்ணார் 39 தொகுதியிலையும்.
அவரால் தான் வந்ததா?
இல்லை பயன்படுத்திங்கிறது உண்மை தானே, அந்த இஷ்யூ உண்மை தானே. அவரால் வந்தனால தானே இன்னைக்கு 8% ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. விஜய் 0% தானே இருக்கிறாரு. அச்சா, விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ளே சீமான் நின்னார். விஜய் வந்து கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்தாரு. அப்போ என்ன சொன்னாங்க? நோட்டாக்கு ஓட்டு கூடுனாங்க. நோட்டாக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. விஜய் வந்து பார்த்ததுக்கு விஜய்க்கு 1 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, உறுப்பினர் இருக்காங்க. அப்போ விக்கிரவாண்டியில் ஒரு 50,000 இருக்கணும். அந்த 50,000 பேர் எங்கே போனாங்க? ஆவி ஆயிட்டாங்களா? என்ன ஆனாங்க அவங்க? நோட்டாவுக்கு வந்து போட்டிருக்கணும்ல. அல்லது விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்ததுனால போலிங் கூடியிருக்க கூடாதுல்ல? குறைஞ்சபட்சம் திமுகவுக்கு போலிங் குறைஞ்சிருக்கணும்ல, கள்ளக்குறிச்சி சாராய சாவு காரணமான திமுக அரசுக்கு.
அது விஜய் நேரடியா வர்றதுக்கு முன்பு இப்ப கொஞ்சம் களத்துல வந்திருக்காரு. அப்ப வந்ததற்கு பிறகு என்ன நடக்கும்?
அதைத்தாங்க அப்போ விஜய்க்கு ஆவியா கள்ளக்குறிச்சியில களத்துக்குள்ள வந்து விஜய் தானே வந்தார் களத்துக்குள்ள, அவருக்கு ஆவியா வந்து என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
வந்தாருன்னா என்ன அந்த சம்பவத்தை பார்க்க வந்தாரு சார். இன்னைக்கு முழு நேரமா அரசியல்ல அடுத்தடுத்து இப்ப கோவைக்கு போயிருக்காரு, அடுத்தடுத்து போறாருங்கும் போது முழு அரசியல்ல களம் இறங்கினதுக்கு பிறகு நீங்க சொல்ற சம்பவத்துல போறாரு, போய் பாக்குறாரு, பாதிக்கப்பட்டவர்களை பாக்குறாரு, அவ்வளவுதான்.
அந்த சம்பவத்தை அதுக்கு விஜயை லெஃப்ட் ஹேண்டில் உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணிட்டாரு. விக்கிரவாண்டியில் விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் டீல் பண்ணிட்டாருங்கிறத ஒத்துக்கிட்டீங்களா?
அப்ப 26ல அதே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்களா?
எஸ், 26ல் என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அது விஜய்க்கு ஓட்டு. இன்னைக்கு சீமான் தான் நிரூபிச்சவர். 8.2% சீமான் பலத்தோட இருக்கிறாரு. விஜய் இன்னைக்கு 0%. இதை அறிவு நாணயமற்ற அரசியல் விமர்சகர்கள் பலரும் வந்து தெற்றி திரிச்சு மோசடி பண்றாங்க. 26ல் விஜய் என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அது அவருக்கு ஓட்டு. அது எக்ஸோ ஒய்யோ இசட்டோ நீங்களும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது. இப்போ விஜய் 0 தானே. கோயம்புத்தூருக்கு போய் மோடியை பார்த்ததுல ஒண்ணும் இல்லாம தான் போனாரு. கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்த்ததுல உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி ஒரு எஃபெக்ட் இல்லை, வெத்து வெட்டு தான் நிரூபிச்சார். 26ல் ஓட்டை நிரூபிங்க, ஒத்துட்டு போறோம். தந்தை பெரியார் கடவுள் உங்க முன்னாடி நின்னா என்ன சொன்னா இருக்காருன்னு சொல்றோம். என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அது அவருக்கு ஓட்டு. அதுக்கு முன்னாடி நீங்க சீமான் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பொறாமையிலும் தெற்றி திரிச்சு பேசுறது தான் அறிவு நாணயமற்ற செயல், அயோக்கியத்தனம் நாங்க சொல்றோம்.
சரி, இப்ப சீமானையும் கூப்பிடுறாரே நயினார் நாகேந்திரன் எங்களுடைய கூட்டணிக்கு அப்படின்னு, இது ஏதாவது நாளை பின்னாடி கூட்டணி வருமா?
அது சீமானுக்கு அது பிளஸ். அவர் எடப்பாடியை பலகீனப்படுத்தி பெரிய ஜம்ப் பண்ண முடியும்னு உறுதியாக நம்புறாரு. விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்காதது, கோழைத்தனமாக களத்தை விட்டு ஓடினது, மக்களை நம்பி தான் நின்னது தனக்கு பெரிய பூஸ்டர் கொடுக்கும். கமலஹாசனின் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையை பலகீனப்படுத்திட முடியும். ஈரோடு கிழக்கில் நிற்காததும் விக்கிரவாண்டியனுக்கு அதிலும் நான் வன்னியர் ஓட்டர்ஸ் மத்தியிலையும் நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டர்ஸ் மத்தியிலும் ஒரு கோழைத்தனமாக களத்துக்குள்ளே வராத ஒரு தலைவராக அந்த மக்கள் பார்க்குறாங்க. அந்த மக்கள் ஆதரவு தனக்கு கிடைக்கும்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. கொள்கைக்கு ஓட்டா கூட்டணிக்கு ஓட்டான்னு கேட்குறாரு. பணத்துக்கு ஓட்டா மக்கள் நலனுக்கு ஓட்டான்னு கேட்குறாரு. 214 தனிச்சு போட்டிடணுங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு தெளிவாக சுத்த வீரராக தெளிவாக கிளாரிட்டியோட நிற்கிறாரு. கூட்டணி பலத்தோட பணபலத்தோட ஸ்டாலின் நிற்கிறாரு. கிளாரிட்டியோட தனிச்சுங்கிறதுல சீமான் நிற்கிறாரு. இந்த ரெண்டு தலைவர்கள் தான் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. மற்றவங்க அவரை கூப்பிடு இவரை கூப்பிடு, இவர் வருவாரா அவர் வருவாரா, 11.4% சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, பல நிரூபித்தவர் வருவாரா நிரூபிக்காதவர் வரமாட்டாருன்னு இதுவரை செட்டில் ஆகாமல் இருக்காங்க. ஜனவரியில் தான் நாங்கள் முடிவெடுப்போம்னு மதிப்புக்குரிய பிரேமலதா அம்மையார் சொல்கிறாங்க. ராமதாஸ் கடைசியில் தான் முடிவெடுப்பார். ஸோ இங்கே செட்டில்டாக இருக்கிறது ஸ்டாலினும் சீமானும் தான்.
அது இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு, இன்னைக்கு இருக்க தேர்தலுக்குள்ள செட்டில் ஆகி மற்ற கூட்டணி வந்ததற்கு பிறகு எப்படின்னு தெரியும்.
என்ன இன்னைக்கு நிலைமையில அமையும் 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 அமையும். அது வரும்போது தான் நமக்கு தெரியும் கலை,
கண்டிப்பா வரும்போது தெரியும்.
தெரியும்
வரும்போது அது இதே மாதிரி போகுமா, இதே லைன்ல போகுமா, இல்ல கூடுமா குறையுமாங்கிறதும் தெரியும்.
நிச்சயமா. அதுல பல சூட்ச்மங்கள் பல உள்கிடைக்கைகள், என்ன லாபங்கிறத ராமதாஸ் பார்ப்பாரு, என்ன லாபங்கிறத பிரேமலதா அம்மையார் பார்ப்பாரு, என்ன லாபங்கிறத டாக்டர் கிருஷ்ணசாமி பார்ப்பாரு. அந்த இடம்தான் சீமான் விஜய் கம்பேரிசன். சீமானுக்கு லாபம்.
இந்த இடத்துல தான் திரும்ப திரும்ப நேயர்கள் கேட்குற கேள்வியை நான் கேட்குறேன். விஜயை நீங்க இந்த அடி அடிக்கிறீங்க, ஆனா ரஜினிக்கு இதே தானே பேசுனீங்க அப்படிங்கிறாங்க. இந்த பவரை நிரூபிக்காம அதே மாதிரி பிராண்ட் மாஸ்டர் மாதிரி தானே ரஜினி வந்தாரு. எடுத்தோன்னே அவர் மட்டும் அவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குவாருன்னு எப்படி சொன்னீங்கன்னு நேயர்கள் கேட்குறத கேட்குறேன்.
கண்டிப்பா உங்க கேள்வியை நான் மதிக்கிறேன். ரஜினியை தலைவரா திருநாவுக்கரசனை மதிச்சாரா இல்லையா? காங்கிரஸ் கட்சி 10 எம்பியை தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிக்க கெப்பாசிட்டி உள்ள கட்சி திருநாவுக்கரசனை ரஜினியை காட்டி ஸ்டாலின்ட்ட 10 சீட்டு வாங்குறாரு. டிடிவி தினகரன் ரஜினியை 5.5 எடுத்தவர், ரெட்டலையும் உதயசூரியனும் குக்கரில் இது பண்ணவர், ரஜினியை ஏற்றுக்கிட்டார். கமலஹாசன் 3.7% வாக்கு எடுத்தவர், ரஜினியை ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். நான் தான் பேசினேன். ஆனால் அதே கமலஹாசன் சீட்டு நான் சொன்ன சீட்டுக்கு நிற்கல. நானும் என் நண்பனும் முடிவு பண்ணிவிடுவோம், நீ யார் இடையிலங்கிற பாடிக்கு தான் பேசுகிறாரு. தப்பு இல்லை. ஏன்னா நான் அவருக்கு கொஞ்சம் சீட்டை குறைச்சி சொல்லிட்டேன். இயல்பு தானே நம்ம. அது அந்த கான்செப்டை ஒத்துக்கிட்டாரு, ரஜினியை நான் ஏற்றுக்கிறது யாருன்னு. பட் சீட்டு நீ யார் என் நண்பன்கிட்ட சீட்டை சொல்றது, நான் என் நண்பன்கிட்ட பேசி சீட்டை வாங்கிடுவோன்னு கருத்தை சொன்னார். எனிவே 3.7% கமலஹாசன் ரஜினியை ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். 5.5% வாக்கெடுத்த தினகரன் ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். கூட்டணி இல்லைனாலும் ரஜினியை காட்டி ஸ்டாலின்கிட்ட சீட்டு பேரத்துக்கு திருநாவுக்கரசன் தயாராக இருந்தார். திருமாவளவன் திருநாவுக்கரசன் ரூட்டில் ரஜினி ஏற்றுக்கிட தயாராக இருந்தார். பாஜக அவங்களும் தயாராக இருந்தாங்க. இன்னொன்று சொல்லட்டா, பாஜக எவ்வளோ சீட்டு கொடுக்கலான்னு ரஜினி சொன்னாருன்னு சொல்லட்டா?
சொல்லுங்க.
10 சீட்டு. அப்போ அன்னைக்குள்ள நிலைமையில அவர் அதான் சொன்னார்.
பாஜகவுக்கா? ம்.
எனிவே ரஜினியை சிஎம் ஆட்டு பலம் நிரூபித்த 2, 3, 5 நிரூபித்த 4-5 பேர் தயாராக இருந்தாங்க. விஜய 1% பலம் நிரூபித்தவர் ஒருத்தர் கூட மாநாட்டுக்கு பிறகு ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு வரை அது இருக்குது. ஒரு வேளையில் டாக்டர் ஐயா ஒரு 5% உள்ளவர் 50-50 விஜய் ஏற்றுக்கிட்டாருன்னா ஐயா ஏற்றுக்கிட்டாருன்னு ஒத்துக்கிட்டு போகிறோம் நம்ம.
இல்ல நீங்க இப்ப சொன்ன ரஜினிக்கு சொன்னது எல்லாம் வந்து பிஹைண்ட் the scene இதெல்லாம் நடந்திருக்கு.
இல்லை, வெளிப்படையாக நடந்தது தானே. திருநாவுக்கரசு வெளிப்படை
இல்ல பேரம்லாம் மத்த பேரம்லாம் நீங்க சொல்றீங்க, இவங்க கமல் ஏத்துக்க தயாரா இருந்தாரு,
கமல் பேசினார, நானும் என் நண்பன் பேசினார.
பேசினாரு, அது பேசலாம் சார், அது பேசலாம். நண்பர் வர்றதுக்கு வாழ்த்து சொல்றதுக்கு இப்ப சீமான் கூட தான் விஜய் வரும்போது வாழ்த்து சொன்னாரு, அதை ஏத்துக்கலாம்.
இல்லை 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 இல்லை
இப்ப இதே கேக்குறேன், இந்த இடத்துலயும் விஜயும் அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு தானே ஸ்மெல் பண்ணி பாஜக உடனே அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாங்க, விஜயோட போயிடக்கூடாதுன்னு.
உண்மை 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 உண்மை
அதே மாதிரி விசிகாவும் எங்க இவரை வச்சு நம்மளை இங்க போயிடக்கூடாதுன்னு டோரை சாத்திட்டேன்னு சொல்றாரு. அப்ப இந்த பார்கெயின் விஜயை வச்சு நடக்கும்போது எப்படி மாசு இல்லைங்கிறீங்க?
உண்மை உண்மை உண்மை. ரஜினிக்கு பிரைமரி போல் சாட்டை இவ்வளவு பேர் ஏற்றுக்கிட தயாராக இருந்தாங்க. விஜய்க்கு பிரைமரி போல் சாட்டு முஸ்தபா பாயை தவிர 1% ஓட்டு உள்ள யாரும் ஏற்றுக்கலங்கிற என் கருத்து இன்னைக்கு வர நிற்குது. சப்போஸ் ராமதாஸ் 50-50ன்னு ஏற்றுக்கிட்டாருன்னா அந்த கருத்தில் வந்து மாற்றம் வந்துட்டு ராமதாஸ் அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு நான் சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதானே.
சரி, பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து சரி,
நான் டேட்டாவோட தான் பேசுகிறேன், வித்தவுட் டேட்டா நான் பேசலை. உங்கள் கருத்தையே நான் மதிச்சிட்டேன். எடப்பாடி வந்து விஜயை காட்டி பாஜகட்ட பேரம் பேசுவார், பாஜக காட்டி விஜய்கிட்ட பேரம் பேசுவாருங்க, நான் மறுக்கல.
இப்ப ராமதாஸ் ஐயாவுக்கும் அந்த வாய்ப்பு இருக்குல்ல, திமுக இருக்கு, விஜய் இருக்கு, எல்லாம் இருக்கு.
சபார்டினேட் கண்டிப்பாக எல்லாருமே
அப்ப அவரும் ஒரு ஃபேக்டர் தானே காட்டி பேசுறதுக்கு.
ஃபேக்டரே இல்லைன்னு சொல்ல வரல நான். கிருஷ்ணசாமி 0.5% ஓட்டு எடுத்தவர், அவர் விஜயையும் என்டிஏயும் 2 ஆப்ஷனாட்டு வைக்கிறாரு. பார்த்தீங்களா? இப்போ இவர் கிருஷ்ணசாமி அதை ஆப்ஷனாக வைக்கிறாருங்கிறத நான் ஏன் மறுக்க போகிறேன்? வைக்கிறாரு. என்டிஏயா விஜயாங்கிறத புறவு சொல்லலாங்கிறாரு. அப்போ டு சம் எக்ஸ்டென்ட் விஜய சிஎம் கேண்டிடேட்டாட்டு 0.5% ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமி சொல்கிறாருங்கிறத நான் ஒத்துக்கிறேன். நான் அதுக்குள்ளே வந்து தரவுகள் இருக்கும்போது அதை மறுத்து பேச மாட்டேன். நாளைக்கு 4-5% ஓட்டு உள்ள டாக்டர் ஐயா அதுக்குள்ளே 50-50ன்னு 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு அவங்களும் ஒரு ஃபார்முலாவுக்கு போகலாம். விஜய்க்கு ஆடிட்டர் வந்து வெங்கட்ராமன்கிறவர் வந்து அதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்கிறாரு. பாமகவில் உள்ள செங்கல்பட்டில் உள்ள ஒரு தலைவர் விஜய் கூட போனாதான் சேலம் தருமபுரி தவிர மற்ற இடங்களில் நமக்கு வெற்றி வாய்ப்பு வரும். எடப்பாடி கூட போனால் சேலம் தருமபுரியோட நின்றுரும், மற்ற இடங்களில் இருமுனை போட்டியில் தோக்கடிச்சிருவாங்க. அதோட விஜய் கூட நின்று மும்முனை போட்டியாக போகலாங்கிற ஒரு கருத்தை சிஆர் பாஸ்கரன் நினைக்கிறேன் அவர் அந்த பிரபல பிரமுகர், அவங்களும் அவர் ஆடிட்டரும் பேசுகிறாங்கிற தகவல்களும் வருது.
சரி, பார்க்கலாம் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் காலப்போக்கில் இந்த 10 மாத கால இடைவெளிக்குள் வெளிச்சத்துக்கு வரதான் வேண்டும். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.